அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பேச போறது வந்து விரயஸ்தானமும் அதில் உள்ள புண்ணியங்களும் அப்படிங்கிற தலைப்புலதான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இது என்னடா விரயஸ்தானம், 12ஆம் இடம்னாவே அயன பயண போகஸ்தானம் தான் சொல்லுவாங்க. இதுல என்ன விரயஸ்தானம், அதுல இருக்க புண்ணியம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வேணாம். அதுல நிறைய புண்ணியங்களும் இருக்கு. அது என்னங்கிறத தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். விரயஸ்தானம் விரையாதிபதி 12 குடையவர். முதல்ல விரயஸ்தானத்தை வந்து எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கடுத்து புண்ணியத்தை பார்க்கலாம். விரையாதிபதி 12 குடையவன் லக்னத்துல இருக்கும்போது லக்னாதிபதி தனக்காக அதிகம் செலவு செய்யறவரா இருப்பாரு. அவருக்குன்னா முதல்ல எதுக்குனாலும் பார்க்காம அவருக்காக மெயினா செலவு பண்ணுவாரு. இதே 12 குடையவன் 2ல இருந்தா குடும்பத்துக்காக அதிகம் செலவு பண்ணுவாரு. அவருக்குன்னு எதுவுமே ஜாதகர் சேர்த்துக்க மாட்டாரு. குடும்பம் குடும்பம் அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அவருக்காக அதிகம் செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இதே 12 குடையவன் 3ல இருந்தா இளைய சகோதரம், மாமனாரு, பிரயாணம், வெளியே போறது வர்றது, இதுக்காக அதிகம் செலவு செய்வாரு. 12 குடையவன் 4ல இருந்தா அம்மாவுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. சுகஸ்தானம், வண்டி வாகனம், அடிக்கடி வண்டி ஏதாவது பிரச்சனை, இதுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 5ல இருந்தா குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் எந்த பாவத்துல 12 குடையவன் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அதிகமா செலவு செய்வாங்க. இப்போ 5ஆம் பாவத்துல இருக்கும்போது குழந்தைகளுக்காக அதிகம் செலவு செய்யறது, பூர்வீகத்துல ஏதாவது பிரச்சனை, வில்லங்கம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 6ல இருக்கும்போது கடன், நோய், கடன் எப்ப பார்த்தாலும் கடன் கட்டிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல், சம்பாதிக்கிறது ஃபுல்லாமே கடனுக்கே போகுதே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வரும். நோய், நோய் இருந்துகிட்டே இருக்கும். சம்பாதிக்கிறது காசு ஃபுல்லா நோய், கடன், வழக்கு, இதுக்கே போய்கிட்டு இருக்கே, காசே தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா 12 6ங்கிறது வந்து கடன், வட்டி கட்டுறது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையா வந்து அதுக்கு ஏற்படுத்திடும். அதனால அவங்க கையில எப்பயுமே காசு தங்காது, இதுக்குதான் அதிகமா செலவாகும். 12 குடையவன் 7ல இருக்கும்போது மனைவிக்காகவும் பார்ட்னர்களுக்காகவும் அதிகம் செலவு செய்வாங்க. 12 குடையவன் 8ல இருக்கும்போது இப்போ புதையல் தேட்ட போறேன், அது தேட்ட போறேன், சீட்டு, சூதாட்டம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிகமா பணத்தை இழந்துடுறாங்க. 12 குடையவன் 9ல இருக்கும்போது தந்தைக்காகவும் ஆன்மீகம் சம்பந்த விஷயங்களுக்காக ஊர் சுத்துறது, கோயில் குளங்களுக்கு போறது, இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களுக்காக அவங்க வந்து செலவு செய்வாங்க.
இதே 12 குடையவன் 10ல இருக்கும்போது மதிப்பு, மரியாதை, கௌரவம். வீட்டுல 10 காசு சோறாக்குறது கூட காசு இருக்காது. ஆனா வெளியே போனா நான் தான் இது பெரியவன், மதிப்பு மரியாதை வேணும் அப்படிங்கிறதுக்காக இருந்த காசை பூரா கூட இருக்கிறவங்களுக்கு பூரா எடுத்து கொடுத்துட்டு வந்துருவாங்க. தொழில் செய்யறேன் தொழில் செய்யறேன் அப்படின்னு 1க்கு 2-3 தொழிலை செஞ்சு அதுலயும் காசை விட்டுருவாங்க. இந்த மாதிரி 12 குடையவன் 10ல இருந்தா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதே 12 குடையவன் 11ல இருக்கும்போது நண்பர்களுக்காக செலவு செய்யறது, நண்பர்கள் கூட போய் ஊர் சுத்துறது, அவங்களுக்காக செலவு பண்றது, மூத்த சகோதரர்களுக்கு செலவு பண்றது, இதன் மூலியமா விரயங்கள் அதிகமாகும். 12 குடையவன் 12லயே இருக்கும்போது அயனஸ்தானம் இதுக்காக அதிகம் செலவு செய்வாங்க. இதுல இப்ப விரயஸ்தானத்தை மட்டும் சொல்றமே, இதுல எங்க புண்ணியம் இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். 12ஆம் இடம் என்பது ஒரு மோட்சஸ்தானம், மோட்ச வீடு. அந்த மோட்ச வீட்டுலதான் நம்மளுக்கு புண்ணியமும் அதிகமா இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 12ஆம் இடத்துல நிற்கும் கிரகங்களுக்காக நாம் செலவு செய்யும் போது அது நம்மளுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறதுங்கிறது தான் உண்மை. இப்ப 12ஆம் இடத்துல சூரியன் இருக்காருன்னா அப்பாவுக்காக செலவு பண்றது, மாமாவுக்காக மாமனாருக்காக செலவு பண்றது, மூத்த மகனுக்காக செலவு பண்றது, இவங்களுக்காக செய்யும் செலவுகள் எந்த செலவு இருந்தாலும் அவங்களுக்குன்னு உதவிகளும் நம்ம மனப்பூர்வமா செய்யும் போது அது நம்மளுக்கு மறைமுகமான புண்ணியத்தை வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. இதே 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்தா மாமியாருக்கு, அம்மாவுக்கு, அம்மா வயசுல இருக்கிற பெண்களுக்கு நம்ம இதை செய்யும் போது அதுவும் நம்மளுக்கு புண்ணியமா கனெக்ட் ஆயிரும். இதே செவ்வாய் இருந்தா சகோதரர்களுக்கு, பங்காளிகளுக்கு, கணவருக்கு இவங்களுக்கு செய்யறது புண்ணியமாகும். புதன் இருந்தா மாமனுக்கு, இளைய சகோதரருக்கு, படிக்கிற குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்யும் போது அது நம்மளுக்கு புண்ணியமாகும். குரு பகவான் இருந்தா குழந்தைகளுக்கும் குருமார்களுக்கும் பெரியவங்களுக்கும் செய்யறது வந்து நம்மளுக்கு புண்ணியங்களா மாறும். சுக்கிரன் இருக்கும்போது மனைவிக்கு, மூத்த சகோதரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு என்ன போய் செய்யறது அந்த மாதிரி எதுவும் என்ன இல்லாம மூத்த சகோதரி வர்றாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை செஞ்சாவே போதும். அதுவும் மனசார நம்ம அவங்களுக்கு செய்யும் போது அது நம்மளுக்கு நல்ல புண்ணியமா நம்மளுக்கு மாறும். சனி பகவான் இருக்கும்போது வேலையாட்களுக்கு, இப்ப முதலாளியா இருக்காங்கன்னா கீழே இருக்கிற வேலையாட்களை கொஞ்சம் கவனிச்சு அவங்களுக்கு வேணுங்கிற இதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். கஷ்டமா இருக்காங்களா, நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு செய்யலாம். ஊனமுற்றவங்க, வயசானவங்க, இவங்களுக்கு சித்தி சித்தப்பா இந்த மாதிரி முறையில இருக்கிறவங்களுக்கும் நம்ம செய்யும் போது நல்ல பலனை வந்து அது கொடுக்கும். ராகு கேதுங்க, ராகு பகவான் தாத்தாவுக்கும், தாத்தா வயசுல இருக்கிறவங்களுக்கும் வயசானவங்களுக்கும், கேதுனா பாட்டிக்கும், பாட்டி வயசுல இருக்கிற பெரியவங்களுக்கும் நம்ம இதை வந்து செய்யும் போது அவங்களுக்குன்னு ஒரு இதை நம்மளால முடிஞ்சது நம்மளுக்கு செய்யும் போது நல்ல பலனை கொடுக்கும்.
இதுல வந்து உங்களால முடிஞ்சதை, இதுல புண்ணியம் இருக்குன்னு சொல்றோம். அதனால அவங்கவுங்க அவங்கவுங்கனால முடிஞ்சது 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்கவுங்கனால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு தந்த குபேர கலச அறக்கட்டளைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.